கனடாவில் இந்த ஆண்டு குளிர்காலம் கடுமையான காய்ச்சல் பரவலுக்கான எச்சரிக்கைகளை ஏற்படுத்தியுள்ளது. உலகளவில் பரவும் H3N2 வகை இன்ஃபுளுன்சா வைரஸ் இந்த ஆண்டுக்கான தடுப்பூசியுடன் பொருந்தாமல் இருக்கலாம் என மருத்துவ நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது 5% என்ற தொற்று பரவல் அளவை விட குறைவாக இருந்தாலும் சில வாரங்களுக்கு முன்பே இருந்ததை ஒப்பிடும்போது அதிகரித்துள்ளது. தென்னரை கோளத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக சாதாரணத்தை விட அதிகமான காய்ச்சல் தொற்றுகள் பதிவாகியுள்ளன. ஆஸ்திரேலியாவில் மட்டும் 4.1 லட்சம் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளன. ஜப்பான், பிரித்தானியா போன்ற நாடுகளில் விரைவாக பரவல் தொடங்கியுள்ளது. H3N2 virus முதியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் இந்த வைரஸின் புதிய மாற்றங்கள் தடுப்பூசியுடன் பொருந்தாமல் இருக்கலாம் என BC நோய் தடுப்பு மையம் எச்சரித்துள்ளது. சினாய் மருத்துவ மையத்தின் டாக்டர் அலிசன் மெக்ஜியர் H3N2 பரவும் காலங்கள் மிகவும் மோசமான காய்ச்சல் பரவலாக இருக்கக்கூடும் என கூறியுள்ளார். தடுப்பூசி முழுமையாக பொருந்தவில்லை என்றாலும் குறிப்பாக முதியவர்களுக்கு தடுப்பூசி செலுத்துவது அவசியம் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.